அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் தரப்போகுது, மேலும் சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் ராசியில் கேது, ரணருண ரோக ஸ்தானத்தில் சனி, களத்திர ஸ்தானத்தில் ராகு, அஸ்தம ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 7/7/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 11/7/2024 அன்று செவ்வாய் பகவான் அஸ்தம ஸ்தானத்தில் இருந்து கொண்டு பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 16/7/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாருங்க. இதனால் உங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகத்திலும் விவேகம் தேவை என்பதை உணர்ந்து வேகமாக எதையும் செய்யக்கூடிய, அதிலும் உள்ள நன்மை தீமை அறிந்து செயல்படக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்களில் திட்டமிட்டபடி காரியங்கள் கண்டிப்பாக நடக்க முடியாமல் இழுபறியாக இருக்கும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் அதிக அளவில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தையும் கடின பிரயாசிக்கு பிறகு செய்ய வேண்டியிருக்கும். ஆனாலுமே வாகனத்தில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு தானாகவே வந்து சேரும். இதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையில நெருக்கம் அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வராது அப்படின்னு நினைத்த பொருள் உங்களிடம் தானாகவே வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த 15 நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையக்கூடும். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலைகள் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி வேகம் பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பதில் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சரக்குகளை நீங்கள் அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மேலும் புதிய பொறுப்புகள் சேரும். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலையும் அதற்கேற்றாற் போல சம்பளமும் கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் நாவை நீங்கள் அடக்கி வைப்பது நல்லது. மேலும் மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் பகை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். இது எனக்கு வேணும், இது நான் கண்டிப்பாக அடைவேன் அப்படின்ற ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அதை வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயம் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக இந்த சமயத்தில் உங்களுக்கு வெற்றி தான் கொடுக்கும். ஸோ மறக்காமல் பிடிவாத குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லதுங்க. மேலும் வீண் குற்றச்சாட்டுக்களுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து நல்ல விதமாக ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தங்க கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கிற நிலமையில இருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லதை சொன்னால் கூட அவங்க வந்து கெட்டதாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அட்வைஸுமே கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் கெட்டவங்களாக தெரிவிங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக இந்த 15 நாட்களில் அடிக்கடி நான் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நாவடக்கத்தை மேன்மைப்படுத்துறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப உங்கள் வார்த்தையில் கவனத்தை செலுத்தி பேசுவது நல்லது. சும்மா காமெடிக்கு கூட ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அவங்க சீரியஸாக எடுத்து அது பெரிய பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து பேச்சில் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்களை ஓட்டி செல்லும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தங்களுடைய உடைமைகளை கவனமாக நீங்கள் பாதுகாத்து கொள்வது இந்த காலகட்டத்தில் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து அப்படி கவனிக்காமல் விட்டீங்கன்னா அந்த பொருள் இழக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. தனிமையாக இருக்க நீங்கள் இந்த காலகட்டத்தில் நினைப்பீங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்தை அனுசரித்து செல்வது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்லதாக உங்களுக்கு அமையக்கூடும். மேலிடம் அப்படின்னா உங்களுக்கு மேல் பொறுப்பில் இருக்கவங்க கூட நீங்கள் அனுசரித்து செல்லணும். அவங்க எது சொன்னாலும் சரி செய்கிறேன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மேம்போக்கில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகளில் நீங்கள் வசூல் செய்வதில் இந்த காலகட்டத்தில் வேகம் காட்டுவீங்க. எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உங்களுக்கு உண்டாகும். அதாவது சின்னதாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்தை முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு வரும். முடிக்கவே முடியாத சூழ்நிலை கூட வரும். தட தட தடன்னு பல தடைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் நீங்கள் அதை நினச்சலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இந்த கணிப்பு வந்து ஜஸ்ட் ஒரு 15 நாளுக்கு மட்டும்தான் இது இப்படி இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரு விஷயமும் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக 15 நாளுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்த காரியம் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அதனால் இதை நினச்சி நீங்கள் ஃபீல் எதுவும் பண்ணாதீங்க. மேலும் மாணவர்களுக்கு வந்து கல்வியில் வெற்றி பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதாவது ரொம்ப முயற்சி கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படிச்சிங்க அப்படின்னாலுமே அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக தான் இருக்கக்கூடும். அதனால் படிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்யும் தொடர்புகள் ஆலோசனைகளில் ஈடுபடுவாங்க. இதுக்கு மேலே நம்மளுடைய தொழிலில் வந்து இதுக்கு மேலே ஒரு விஷயத்தை வந்து புகுத்தலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. மேலும் பயணங்கள் மூலமாக லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேலை விஷயமா பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் கூட உங்களுக்கு சிறப்பான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். மேலும் மேலதிகாரிகளால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் கிடைக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாளில் வந்து எதிலுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. பேச்சில் இனிமையும் சாதுர்த்தியும் இவற்றால் எடுத்த காரியம் அனைத்திலுமே நீங்கள் சாதகமாக முடிப்பீங்க. காரியங்களில் தாமதம் உண்டாகும். மேலும் அடுத்தவர்கள் பிரச்சனைகளை நீங்கள் தலையிடுவதை முற்றிலும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் யாராவது இருந்தீங்கன்னா முக்கியமாக மற்றவங்களோட விஷயத்தில் நீங்கள் போய் தலையிடாதீங்க. நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் உங்கள் பிரச்சனையாக மாறிடும். நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துடும். அதனால் பார்த்து இந்த 15 நாளில் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்தமான நிலைகள் காணப்பட்டாலும் கூட வருமானம் மட்டும் வழக்கத்தை போலவே காணப்படும். அதாவது வழக்கத்தை போலவேனா எப்பயும் போலவே உங்களுக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வருமானம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்தோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வணங்கி வர உடல் ஆரோக்கியம் பெறும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29, அதிர்ஷ்டமான தினங்கள் 21, 22, 23 அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நன்றி.